அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கோம் PGTRB. ஸோ அந்த பிஜிடிஆர்பிக்கு உண்டான எக்ஸாம் டேட், தேர்வு தேதி வந்து விட்டது. ஸோ அதை தான் நம்ம இப்போது காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தேர்வு தேதி பார்த்திங்கன்னா குரூப் 2 எக்ஸாம்னால தள்ளி வச்சாங்க. நமக்கு ஏற்கனவே செப்டம்பர் 28ஆம் தேதி தேர்வு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது குரூப் 2 எக்ஸாம் காரணத்தினால அந்த தேதி தள்ளி வச்சாங்க. ஸோ இப்போது அந்த தேதி நமக்கு வெளியாகிருக்கு. ஸோ அதுதான் நம்ம இப்போது ப்ரெஸ் நியூஸாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த தேதி பாருங்கள், 28/9/2025 என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. 10ஆம் தேதி பார்த்திங்கன்னா நமக்கு PGTRB மூலியமாக நமக்கு ஒரு ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருந்தாங்க, 28ஆம் தேதி எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை நமக்கு தள்ளி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போது அந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா நமக்கு 12/10/2025 அன்று நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. ஸோ நமக்கு அதிகாரப்பூர்வமாக நமக்கு இப்போது நியூஸ் வந்துடுச்சு. 12ஆம் தேதி அக்டோபர் மாதம் கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் தேர்வு நடத்திடுவாங்க. ஸோ அந்த தேர்வு நடத்தி நமக்கு கூடிய விரைவில் நமக்கு போஸ்டிங்கை போட்டுருவாங்க. நான் ஏற்கனவே காணொலி சொல்லியிருக்கேன், ஜனவரிக்குள்ளே நமக்கு போஸ்டிங்கெல்லாம் ஃபில் ஆயிரும். ஏன்னா நம்ம பொது தேர்வு, மாணவர்களுக்கு பொது தேர்வு தயார் செய்வதற்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறை ஏற்பதனால இந்த தேர்வு பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நடத்தி சீக்கிரமாக போஸ்டிங் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு உதாரணமாக இன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு விழாவே வச்சாங்க. ஸோ இடைநிலை ஆசிரியர்களுக்கு, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா பணி ஆணை கொடுத்தாங்க, போஸ்ட் ஆர்டர் கொடுத்தாங்க. ஸோ அதேமாரி நம்மளும் என்ன பண்ணோன்னா முதுகலை ஆசிரியர்களும் இந்த ஆர்டர் கூடிய சீக்கிரத்தில் நமக்கு இந்த ஜனவரி மாதமே நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நமக்குடைய கரெக்டான டைம். ஸோ எல்லோரும் எக்ஸாம் டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ நீங்கள் எக்ஸாம் டேட்டுக்காக வெயிட் பண்ண வேணாம். ஸோ ப்ரிப்பரேஷன் ஆரம்பிங்க. So GK notes, education psychology, அதுக்கப்புறம் எக்கனாமிக் நோட்ஸ். ஸோ அது தேவைப்பட்டால் ஸோ நீங்கள் டெலிகிராம்லேயே எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஜிகே, சைக்காலஜி, எக்கனாமிக் நோட்ஸு கொடுக்கப்படும். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.